ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். Bhakthi udanseivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் மனசில் இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், இது எல்லாம் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கக்கிழமை திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு திருப்பதிக்கு போயிருந்தோம். திடீர்னு நினச்சே பார்க்கல, திடீர்னு கிளம்பினோம் சுவாமியை பார்க்கறதுக்கு. நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம். நானும் எங்கள் அத்தை பொண்ணும் போயிருந்தோம். எங்களுக்கு ட்ரெயினில் இடம் கிடச்சிது. எல்லாமே அது எப்படின்னே தெரியல, பெருமாளுடைய அனுகிரகம் தான் சொல்லணும். நல்லா போய் அங்கே போயிட்டு ட்ரெயின் இறங்கிட்டோம். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி என்ன பண்ணலாம், நேராக போனோம். பஸ் ஸ்டாண்டு போனோம். பஸ் ஸ்டாண்டில் ரூம் எடுக்கலான்னு பார்த்தோம். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஒன்று பிடிச்சோம். லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டே ஒரு ஆட்டோ பிடிச்சோம். நேராக போய் திருச்சானூர் தாயார் தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது. தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கே இருக்கிற சின்ன சின்ன கோவிலெல்லாம் போனோம். பக்கத்துலேயே ஆட்டோ பிடிச்சி நிறைய கோவிலெல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்து காலம்பரை என்ன பண்ணினோம், அங்கே வந்து நைட் அங்கேயே தங்கிட்டோம். அங்கேயே தங்கிட்டு காலம்பரை எழுந்திருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறச்ச காலம்பரை சரி இன்னும் இருக்கிற கோவிலெல்லாம் கீழே பார்த்துடலாம். கீழ் திருப்பதி போயிட்டோம். கீழ் திருப்பதியில் இருக்கிற எல்லா சின்ன சின்ன கோவிலெல்லாம் பார்த்துட்டு கோவிந்த கோவிந்தராஜ பெருமாள் சுவாமி தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா பார்த்தோம். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை சுவாமிக்கு அபிஷேக குடம் கொண்டு போயிருந்தது. அதையும் பார்த்தோம். வ யானை வெளியில் வரச்ச, அபிஷேகம் முடிச்சுட்டு வெளியில் வரச்ச யானை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த ரெண்டு யானையும் ஒன்று பின்னாடி ஒன்று எவ்வளோ அழகாக வர்றது, அது ரொம்ப அழகு. அதை பாருங்கள். அதை பார்க்குறது ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க அங்கே பக்கத்துலலாம். சொல்கிறச்ச நான் டக்குன்னு எழுந்து தூக்க கண்ணில் தான் இருந்தேன். டக்குன்னு வீடியோ எடுத்து அதை போட்டுட்டேன். அதை கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு யானையும் வர்றது அப்படி இருக்கும். சுவாமியை நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். சுவாமி யானை ரூபத்தில் கீழே கீழ் திருப்பதியிலே பார்த்தாச்சு. ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கடுத்து நாங்கள் போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு மலைக்கு போகிறதுக்கு பஸ் பிடிச்சி மேலே போயிட்டோம். போனதுமே லாக்கரை எடுத்துட்டோம். லாக்கரை எடுத்துட்டு அங்கேயே நம்ம பெட்டி படுக்கையெல்லாம் லாக்கருக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம எல்லாம் நம்ம வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணினோம், நல்லா கொஞ்சம் படுத்து தூங்கினோம். தூங்கினதுக்கு அப்புறமா அதுக்கடுத்து சுவாமி பார்க்க லைனில் போயிட்டோம். நாங்கள் டோக்கன் இல்லாமல் போனோம். எப்படி சுவாமியை பார்ப்போம்னு நினச்சோம். அருமையான தரிசனம், சுவாமி தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது. நானும் உங்களுக்கு எல்லாமே வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த குளத்தை எடுத்து போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த யானை வீடியோவையும் பாருங்கள். ரெண்டு யானை வர்றது ரொம்ப அருமையாக இருக்கும். அதை போட்டிருக்கேன். அதையும் எல்லோரும் பாருங்கள் நம்ம சேனலில்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோபுரம் எடுத்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இது எல்லாமே சின்ன சின்னதாக நம்மளால் டைம் கிடைக்கும் போது முடிஞ்சது நம்ம கையில் ஃபோன் இருக்கிறச்ச அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கு, அதையெல்லாம் பாருங்கள். சுவாமி நல்லா பார்த்துட்டு வந்தோம். உங்கள் எல்லாருக்காகவும் நான் சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கணும்னு பெருமாளை வேண்டியிருக்கேன். அடுத்த வாரமும் போகிறோம் பெருமாளை பார்க்க. அடுத்த வாரம் போகிறோம். நான், என் பேர குழந்தைங்க, பொண்ணு, மாப்பிள்ளை எல்லாமே எல்லா குடும்பமாக போகிறோம். அடுத்த வாரம் போயிட்டு மொட்டை அடிக்கிறோம். இந்த பூ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அடுத்த வாரம் வந்து மொட்டை, மொட்டையோடு தான் இனிமேல் உங்களுக்கு நான் வந்து பரிகாரங்கள், ஜாதகம் இதெல்லாமே சொல்லுவேன். மொட்டை அடிச்சிடுவேன். அடுத்த வாரம் போகிறச்ச இன்னும் நிறைய வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள். அந் எதுக்கு இப்போ இந்த வீடியோனாக்கா, இன்னும் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு, நட்சத்திர பலன்லாம் போட வேண்டியிருக்கு. அதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நட்சத்திர பலன் கண்டிப்பாக நான் அதை தொடங்கிடுறேன். அதையும் போடுறதுக்கு முன்னே இந்த யானை வீடியோவை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து கோவிந்தராஜ பெருமாளுடைய அருள் பெற்று எல்லாம் வல்ல பெருமாள் திருப்பதி ஏழுமலையானுடைய அருள் பெற்று நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். நல்லா இருங்க, அமோகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.